நம்ம மாறன் கார்ஸில் உங்களுக்காக ஒரு நல்ல அருமையான வண்டி, பெட்ரோல் வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் நம்ம மாறன் கார்ஸில். இது வந்து டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், பெட்ரோல் வேரியன்ட். இது பெட்ரோல் வந்து செலவு கம்மி, மெயின்டெனன்ஸ் கம்மி. ஜஸ்ட் நீங்கள் ஆயில் சர்வீஸ் மட்டும் தான் பண்ண போகிறீங்க. உங்களுக்கு சென்சார் ப்ராப்ளம் அது எதுவுமே இதில் வராது, டெஃப் ஆயில் எதுவுமே வராது. உங்களுக்கு ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக வரும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்க வாங்க. ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட இந்த வண்டி வரும். நாலு டயர் உங்களுக்கு எம்ஆர்எஃப் புது டயர் போட்டு கொடுத்துடலாம். பேக்கில் வாழக பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டு போட்டு கொடுத்துடலாம். வந்து பாருங்கள். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்து ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல வண்டி, அதுவும் சூப்பர் எஸ் மின்ட்டு, மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் எடுத்துகிட்டு போகலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு மாதம், இன்சூரன்ஸ் ஒரு பத்து மாதம் கரண்ட்டில் இருக்குது. நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டிக்கு கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா கேட்குறோம். நேரில் வாங்க, ஒரு ரெண்டு எண்பதுக்கு ஃபைனல் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்கள், ஒரு ரெண்டு எண்பதுக்கு அருமையான வண்டி, மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியோட, எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டில் நல்ல அருமையான வண்டி நம்ம மாறன் கார்ஸில் மட்டும்தான் கிடைக்கும். வந்து பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு ரெண்டு லட்ச ரூபாலேருந்து ஒரு ரெண்டு முப்பது வரைக்கும் லோனே கிடைக்கும். வந்து பாருங்க வாங்க. நம்ம மாறன் கார்ஸில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா சிஎன்ஜியில் ஒரு பெஸ்ட்டான வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். கிலோமீட்டர் பொறுத்த வரைக்கும் ரொம்ப கம்மியான ஓடி கம்மியாக ஓடி இருக்க வண்டி இது. ஏற்கனவே ஒரு பழக்கடையில் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் நாலு டயர் புதுசு உங்களுக்கு நாங்கள் மாற்றி கொடுத்துருக்கோம். இன்னும் பாடி கூட கட்டாத வண்டி. வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே பக்காவாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சிஎன்ஜி ப்ளஸ் பெட்ரோலுன்றதுனால உங்களுக்கு ரீசேல் வேல்யூவும் நல்ல ஒரு ரீசேல் வேல்யூ இருக்கும். ப்ளஸ்ஸு உங்களுக்கு பாடி கட்டி கொடுக்கணுன்னாலும் நம்ம பாடி கட்டி கொடுத்துடலாம். இல்லை இதே கண்டிஷனில் எடுத்துகிட்டு போகிறீங்கனாலும் இதே கண்டிஷனில் எடுத்துக்கலாம். வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா பாடி கட்டி கொடுத்து ஒரு அஞ்சு அறுபது கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வாங்க, இல்லை ஆஸ் it is கண்டிஷன்னா அதுக்கேற்ற மாதிரி ரேட் பேசிக்கலாம். வந்து பாருங்க வாங்க. நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டிக்கு மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். ப்ளஸ் நீங்கள் ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுத்தனால நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு எதுவுமே செலவு பண்ண தேவை கிடையாது. மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியோட வெறும் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட்டில் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்க வாங்க. நம்ம Vannam Media நேயர்களுக்காக பிஎஸ் ஃபோரில் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வண்டி வந்திருக்கு. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. பெயிண்டிங்கு எல்லாமே பக்காவாக பண்ணி ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ்லாம் பண்ணி கொடுத்து ரெடியாக பக்காவாக உங்களுக்கு வண்டி எடுத்தோடனே அப்படியே லோடு ஓட்டுற அளவுக்கு பக்காவாக பண்ணி கொடுத்துருவோம். நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்து ஒரு நாலு நாற்பது கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு சின்ன நெகோசியேஷனோட பெஸ்ட்டான ப்ரைஸில் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்கள். பிஎஸ் ஃபோர் வண்டி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அது பிஎஸ் ஃபோரில் நம்மக்கிட்ட இந்த ஒரு வண்டி தான் டாடா ஏஸ் கோல்டு பிஎஸ் ஃபோரில் இருக்குது. மீதி இருக்க வண்டிங்க ஒரு ரெண்டு வண்டி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸல் தான் இருக்குது. அது எக்ஸல்னால் அதுவும் நார்மல் சென்சார் இல்லாத வண்டி தான். உங்களுக்கு வந்து பிஎஸ் ஃபோரில் ஒரு நல்ல வண்டி வேணும்னா நம்ம மாறன் கார்ஸில் மொத்தம் ஒரு மூணு வண்டி இருக்குது, வந்து பாருங்கள். ஆனால் கோல்டில் இந்த ஒரு வண்டி தான் இருக்குது. வாங்க, பெஸ்ட் ரேட்டில் ரேட்டு வந்து பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. ஒரு நல்ல ரேட்டுக்கு, பெஸ்ட்டான ரேட்டுக்கு, நல்ல சர்வீஸோடு நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். நம்ம மாறன் கார்ஸில் வந்து பாருங்க வாங்க.
பாடி கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் எல்லாம் பாச்சானல் போட்டு கட்டியிருக்காங்க. டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் பேக்கில் ரெண்டு டயர் புதுசு போட்டிருக்கோம். ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷனில் இருக்குது. பேக்கில் வாழைக்காய் பட்டன் போட்டிருக்கோம். நீங்கள் லோடு அடிக்கிறதுக்கு பெஸ்ட்டான வண்டி, நல்ல வண்டி வந்து பாருங்கள். என்றைக்குமே ரீசேல் வேல்யூ பெஸ்ட்டாக இருக்க வண்டினா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி வந்திருக்க வண்டி தான் ரொம்ப பெஸ்ட்டான வண்டிங்கன்னுட்டு மார்க்கெட்டில் இன்னி வரைக்கும் அதை வாங்கின ரேட்டுக்கு ஷோரூமில் என்ன ரேட்டுக்கு எடுத்தாங்களோ அந்த ரேட்டுக்கும் விற்றுட்டு இருக்க வண்டிங்க இதெல்லாம். வந்து பாருங்கள், நல்ல வண்டி வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா இன்ட்ரா we thirty. இன்ட்ராவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எலக்ட்ரானிக்கல் பவர் ஸ்டேரிங் வந்துடும். கிளச்சு, கியரு எல்லாமே வந்து ஒரு car யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் லாங் டிரைவ் ஓட்டுறவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரா பெஸ்ட்டாக இருக்கும். வந்து பாருங்கள், நம்ம மாரன் கார்ஸில் மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியோட இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கோட் பண்ணுறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு சின்ன நெகோஷியபிளோட பெஸ்ட்டான ப்ரைஸில் பண்ணி கொடுத்துடலாம். எஃப்சி பொறுத்த வரைக்கும் ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். பாடி கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெளிவான பாடி, பாச்சானல் போட்டு கட்டியிருக்காங்க. டயர் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கில் வாழைக்காய் பட்டன், ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி டயரோட இருக்குது. கம்பெனி டயரே வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஒரு லோ கிலோமீட்டரில் ஓடின வண்டி. இந்த வண்டிக்கு எவ்வளோ லோன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு லட்ச ரூபா வரைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் எங்கே இருந்தாலும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்க வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ப்ளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி பொறுத்த வரைக்கும் ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் நாலுமே இன்னும் கம்பெனி டயரில் தான் இருக்குது. உங்களுக்கு நாலு டயருமே எம்ஆர்எஃப் புது டயர் போட்டு கொடுத்துடலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சீட்டு கவர் கூட பிரிக்காத வண்டி. வண்டி லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி, இன்னும் சீட்டு கவர் கூட பிரிக்காத வண்டி. வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டுங்க வண்டி எடுத்துகிட்டு போங்க. அதுவும் ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாரன் கார்ஸில் உங்களுக்கு இது போல் ஆஃபர், இது போல் சர்வீஸ் வேறு எங்கேயும் கிடைக்காது. நம்ம மாரன் கார்ஸில் மட்டும்தான் கிடைக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. பத்தாயிரம் ரூபாய் கட்டி ஒரு நல்ல வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாரன் கார்ஸில் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்க வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா இன்ட்ரா we thirty ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், இருபத்தி மூணு ரிஜிஸ்ட்ரேஷன். எஃப்சி பொறுத்த வரைக்கும் ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம கரண்ட்டில் பண்ணி கொடுத்துடலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா பேலன்ஸ் அமௌண்ட் லோன் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். பெஸ்ட்டான ப்ரைஸில் நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா பேசி கம்மி பண்ணி கொடுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், இருபத்தி மூணு ரிஜிஸ்ட்ரேஷன், வெறும் ஆறு ஐம்பது கேட்குறோம். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணி கொடுத்து மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியோட கொடுக்கலாம். நாலு டயருமே புதுசு எம்ஆர்எஃப் போட்டிருக்கு. பேக்கில் வாழைக்காய் பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கு. பெஸ்ட் ப்ரைஸில் நம்ம மாரன் கார்ஸில் வித் சர்வீஸோட வண்டி எடுக்கணும்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். வெறும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டுங்க, பேலன்ஸ் லோன் பண்ணி கொடுத்தலாம். வந்து பாருங்க. பொலேரோவில் நீங்கள் ஒரு ஓப்பன் பாடி தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினெட்டு model, maxi truck plus, open body, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
ஜென்ரல் சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பக்காவாக வந்துடும். நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் எந்த ஒரு சர்வீஸுமே பண்ண தேவை கிடையாது. டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் பேக்கில் வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வாழைக்கா பட்டன் இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு ரெண்டு டயர் புதுசு எம்ஆர்எஃப் போட்டிருக்கு. மூணு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் உங்களுக்கு பெஸ்ட்டான சர்வீஸோடு நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு டவுன் பேமெண்ட் எவ்வளோ கட்டலாம்னு பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் கட்டுங்க. இந்த வண்டிக்கு பேலன்ஸ் லோன் ஆப்ஷன் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். சிபில் மட்டும் உங்களுக்கு கரெக்டாக இருந்தால் போதும், மற்றது எல்லாமே நம்ம பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் வெறும் நாற்பதாயிரம் ரூபாய் கட்டி ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், அதுவும் மூணு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்கள் வாங்க. ஒரு பிஎஸ் ஃபோரில் ஒரு அட்டகாசமான வண்டி, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. நாலு டயருமே புதுசு எம்ஆர்எஃப் போட்டிருக்கு. பேக்கில் வாழைக்க பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கு. ரேடியேட்டர் சர்வீஸ், ஆயில் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு. நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டிக்கு மூணு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் நம்ம கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா பெஸ்ட்டான ப்ரைஸில் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு ஒரு மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு லோனே கிடைக்கும். வந்து பாருங்க வாங்க. பெஸ்ட் ப்ரைஸில் நம்ம மாறன் கார்ஸில் எடுத்துகிட்டு போகலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸல் இது உங்களுக்கு வந்து எட்டு அடி பாடி வந்துடும். இது சென்சார் இல்லாத வண்டி. சென்சார் இல்லாத வண்டின்றதுனால நீங்கள் தைரியமாக எடுத்துகிட்டு போகலாம். வண்டி எடுங்க, ஓட்டுங்க. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனாலும் நான் பண்ணி கொடுக்குறேன். வந்து பாருங்க வாங்க. வணக்கம், நான் உங்கள் மாறன் கார்ஸ் மாறன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் Kallikuppam ஐயப்பன் கோயிலுக்கு அப்படியே பக்கத்தில் இருக்குது. லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளோட மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு டாடா ஏஸ், புலேரோ, தோஸ்து, இன்ட்ரா இது மாதிரி நீங்கள் எந்த வண்டி லோடு வண்டி எடுத்தாலும் உங்களுக்கு ஆயில் சர்வீஸு, ரேடியேட்டர் சர்வீஸு எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேலே இருக்க டாடா ஏஸுக்குலாம் ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட சேல் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு கீழே இருக்க டாடா ஏஸுக்கு ம மற்றும் புலேரோ தோஸ்துக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட பண்ணிகிட்ருக்கோம். தமிழ்நாட்டிலே நம்ம ஒரே ஒரு டீலர் மட்டும்தாங்க வண்டி கொடுத்ததுக்கப்புறமும் ஒரு வாரண்டி கொடுத்து வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு நூறு நாள் நூற்றி இருபது நாள் கழிச்சு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்தாலும் அந்த பிரச்சனையை நம்ம அட்டன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ஒரு நல்ல சர்வீஸோட ஒரு வண்டி எடுக்கணும், வண்டி எடுத்ததுக்கப்புறமும் ஒரு நம்பிக்கை நம்பிக்கை கொடுக்கணும், வண்டியில் வந்து எந்த பிரச்சனையும் வராதுன்னு ஒரு நம்பிக்கை கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா நம்மளோட மாறன் கார்ஸ் வாங்க, வண்டி எடுங்க. பெஸ்ட்டு ப்ரைஸில் பெஸ்ட்டு தரத்தில் உங்களுக்கு நான் பண்ணி கொடுக்குறேன். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் லோன் பண்ணி கொடுக்கலாம். நம்மளோட மாறன் கார்ஸில் நீங்கள் வண்டி எடுக்கணும்னா நீங்கள் ஒரு மெக்கானிக்கை கூட்டின்னு வந்து செக் பண்ணி தான் வண்டி எடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோடு நீங்கள் எடுக்கிறதுனால நீங்கள் கண்ணை மூடிட்டு வந்து வண்டி எடுக்கலாம். தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்க முடியாத ஒரு ஆஃபர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்ஜின் வாரண்டி தாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் வேறு எங்கே போனாலுமே வாரண்டியோட நீங்கள் வண்டி எடுக்க முடியாது. நம்ம மாறன் கார்ஸில் மட்டும்தான் நீங்கள் வண்டி எடுக்கும்போது இன்ஜினுக்கு வாரண்டியோடு எடுக்க முடியும். வேறு எங்கேயுமே தமிழ்நாட்டிலே இந்த ஆஃபர் கிடையாது. வந்து பாருங்கள், வண்டி எடுங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட வண்டி எடுக்கிறவங்க முக்கால்வாசி பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழை எளிய மக்களாக தான் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணும் விதமாக தான் நம்ம வாரண்டி கொடுக்குறோம். வந்து பாருங்கள், மெக்கானிக்கை கூட்டு வந்து செக் பண்ணணுன்ற அவசியமே நம்ம மாறன் கார்ஸில் கிடையாது. நம்ம வாரண்டி கொடுக்குறது, சர்வீஸ் கொடுக்குறதுலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். வண்டி எடுத்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எந்த ஒரு செலவும் இல்லாமல் ஓட்டணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட மாறன் கார்ஸில் வந்து வண்டி எடுங்க. நன்றி, வணக்கம்.